டே ஒன்னோட மூணாவது first round match DHONI 11s vs koothadivayal KICC. இந்த மேட்சை 8 ஓவர் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக DHONI 11s இதுக்கு முதல் மேட்ச் விளாண்டாங்க. ஸோ போன மேட்ச் லூஸ் பண்ணியிருந்தாலும் இன்றைக்கி வர வேண்டிய ஒரு டீம் கடைசி நேரத்தில் வரல அப்படின்னு சொல்லவும் ரீஎன்ட்ரி கொடுத்துருக்காங்க. போட்டு ஸ்டார்ட் பண்ண சுகு ஓடிங் பேட்ஸ்மேனா மணி ஆன் ஸ்ட்ரைக். ஃபாஸ்ட் பாலே அடிச்சிருக்காருங்க. சூப்பராக போயிருக்கு. ஒரு 6ஓட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு அவரோட இன்னிங்ஸ் அண்ட் இந்த மேட்சை. சூப்பர்வான 6, good start and good start.
போட்டு ஸ்டார்ட் பண்ண சுகு ஓடிங் பேட்ஸ்மேனா.
Up to acre சூப்பராக போட்டிருக்காருங்க. நல்ல கம்பேக் சுகுகிட்ட இருந்து டேரக்ட் ஹீட்டாக அடிச்சுட்டா விக்கெட் சொல்லியிருக்காருங்க இங்கே சங்கர். ஸோ எடுத்து தெளிவாக டேரக்ட் ஹீட் அடிச்சிருக்காரு எங்கள் சுகு. ஃபர்ஸ்ட் விக்கெட்டை ரன் அவுட்டில் எடுத்து கொடுத்துருக்காரு. சொன்ன அந்த வேந்தன் ஆன் ஸ்ட்ரைக் அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் சென்சிபிளாக ஆடி இருக்காரு. கண்ட்ரோலாக தட்டி விட்டு ஓடி இருக்காரு. அங்கே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் தூக்கி விட்டுருக்காரு. அங்கே ஃபீல்டர் கொஞ்சம் மெனக்கட்டு வந்து கேட்சையும் பிடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பால்லே கோல்டன் டக் முறையில் உதயா அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. முதல் ஓவரில் 2 விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. சைஸாக இங்கே மூவ் பண்ணியிருக்காரு சுகு அப்படின்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட் நீ பேட்ஸ் பண்ணால் இன்ஃபன்ட் ஆன் ஸ்ட்ரைக் விட்டு தட்டியிருக்காரு. அதிகபட்ச சிங்கிளாக தான் இருக்கும். உங்கள் ஃபீல்டில் விரட்டி காலி வந்திருக்காரு. நல்லா ஸ்டாப்புங்க. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் சென்சிபிளாக ஆடி இருக்காரு. கிராண்டட் 2 போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். தண்ணிக்குள்ளே போனால் கிராண்டட் 2 அதுதான் நடந்திருக்கு. இதோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. செகண்ட் ஓவர் பட குட்டி ஸ்ட்ரைக்கில் இன்ஃபன்ட் முதல் ஓவருக்கு 11 போயிருக்கு. எடுத்து அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் சான்ஸ் பார் 6ஆ கேட்சான்னு பார்த்தா வெளியில் தாண்டி போயிருக்குங்க. 6 நேருக்கு நேர் நெத்தி அடி என்ற முறையில் சூப்பராக அடிச்சிருக்காரு இன்ஃபண்ட்.
11 போயிருக்கு.
போன பால் ஒரு சிங்கிள். தேர்ட் ஒன் சேஃபாக ட்ரைவுக்கு போயிருக்காரு. கவர் ட்ரைவ் சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா அங்கே ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கலை. சேஃபாக ஓட்டாங்க 2. பாலோட நெக்ஸ்ட் ஒன் கண்ட்ரோல்டாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணாங்க. 2 ரெஸ்ட் பண்ண முடியுமான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் புயல் வேகத்தில் விரட்டி வந்திருக்காரு. ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கலை, 2ஆக மாற்றிட்டாங்க. ஸோ மிஸ் ஃபீல்டுக்கு இங்கே வெயிட் பண்ணிக்கிருந்தாங்க 2 பேட்ஸ்மேனுமே. நடந்த உடனே சரியான பாஸ்ட்டாக ஓடி இருக்காங்க. போன பால் ஒரு wide. Fifth one ரி பால் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். ஒரு திருகல் பந்துங்க. அதிகபட்ச சிங்கிளாக இருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ஒரு ரன். லாஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு உடம்புல பட்டுச்சு. நோ சொல்லிட்டார் வேந்தன். திரும்பியே வந்துட்டாருங்க. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. இந்த டாட் பாலோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. ஓவருக்கு 25 அடிச்சிருக்காங்க DHONI 11s. Third over பட எங்கள் நவாஸ் ஸ்ட்ரைக்கில் வேந்தன். ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. பிகைன் த ஸ்டம்பில் எங்கேயோ போய் விழுந்திருக்கு. சூப்பர்வான ஒரு 6 உடச்சு போட்டு டைமிங் கிடைச்சதை தெளிவாக இங்கே பயன்படுத்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும் வேந்தன்.
சூப்பராக.
நெக்ஸ்ட் ஒன் காலை போட்டாருங்க தெளிவாக. காலில் மட்டும் படலைன்னா ஸ்டெம்புலேயே விழுந்திருக்கும். அதை தான் இங்கே பவுலர் ஃபீல் பண்ணிக்கிறக்காரு இன்னமுமே. 2 ஓடிடுறாங்களா? எஸ், ஓட்டாங்க 2. பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் கவர்ஸில் சூப்பராக அடிச்சிருக்காரு. கிராண்டட் 2வாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபீல்டரால் போக முடியல. கிராண்டட் 2. பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சி ஐயோ சேஃபா, சரியான பாஸ்ட்டாக வந்துருச்சு. ஃபேஸில் பட்டுருச்சுன்னு நினைக்கிறேன். சேஃபா. நெக்ஸ்ட் ஒன் பவுலர் கைக்கே தான் போகும்னு நினைக்கிறேன். பேக் டு பேக் 2 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் நவாஸ். நெக்ஸ்ட் ஒன் அங்கே எட்ஜ் வாங்கி போயிருக்கு. ஆனால் ஃபீல்டரால் போக முடியாது. ரொம்ப பின்னாடி நின்னார். தெளிவாக நின்று எடுத்து போட்டிருக்காரு. அதிகபட்சம் சிங்கிளோட இந்த ஓவர் முடிவுக்கு வரும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், 3 ஓவருக்கு 36. 3 ஓவருக்கு 36. நாலாவது ஓவர் படம் எங்கள் சுகு. ஃபர்ஸ்ட் ஒன் மறித்து அடிச்சிருக்காரு. அவங்க மிட் விக்கெட்டில் ஃபீல்டர் சச்சின் இருந்தார். சிங்கிளோட ஸ்டாப் ஆவாங்க கண்டிப்பாக. ஒரு ரன். செகண்ட் ஒன் குயிக்காக டெலிவரி, சரியான பேஸ் போட்டிருக்காரு. விக்கெட்டுக்கான ஒரு அப்பீல் பண்ணாங்க. இன்ஃபண்டே நகர்ந்துட்டாருங்க. ஸோ அம்பேர் கேட்கல அப்படின்னு சொல்லியிருந்தாலுமே இன்ஃபண்ட் அவராகவே நடந்திருக்காரு. சென்சிபிள் மூவ்ங்க. ஸோ நல்லா ஜென்யூன் அப்படின்னு தான் சொல்லணும் ஃப்ரம் இன்ஃபண்ட். இப்போ நான் இங்கே உப்ளி பிரதீப் சென்சிபிளாக ஆடி இருக்காருங்க. ஸோ ஃபஸ்ட்டு பால் பெரிய ஷாட்டு போகலை. 8 ஓவர் மேட்ச் அப்படிங்கிற நிலமையில கிராண்டட் 2வாக மாற்றிருக்காரு ஃபஸ்ட்டு பாலில். நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கு போக பார்த்தாருங்க. டாட் பாலை பண்ணியிருக்காங்க. ஸோ 8 ஓவர் மேட்ச்னால தட்டி தட்டி எடுத்துகிட்டு போவார் அப்படின்னு நினச்சேன். ஃபஸ்ட்டு பால் மட்டும் தெளிவாக பேட்டில் அடிச்சுட்டு அடுத்த பாலே பெரிய ஷாட்டுக்கு போயிருக்காருங்க. ஸோ பெரிய டார்கெட்டை நோக்கி கொண்டு போக பார்த்துருக்காரு. கேப்பில் விழுகும். ஃபீல்டை விரட்டி வந்து பாலை கலெக்ட் பண்ணியிருக்காரு. நல்லா ஸ்டாப் ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. சூப்பராக ஆடினாருங்க. அது கேப்பில் பவுண்ட்ரி போயிருமான்னு பார்த்தா எக்ஸலண்ட் ஃபீல்டிங்கை பண்ணுங்க. சரியான ஃபீல்டிங் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு நான் 3 ரன்னாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு. எக்ஸலண்ட் ஃபீல்டிங், கரெக்டான நேரத்தில் பாலை பிடிச்சி அடித்தார். 4 ஓவருக்கு 41 அடிச்சிருக்காங்க. ஃபிஃப்த் ஓவர் பட குட்டி பால் கேப்பில் ப்ளேஸ் பண்ணார். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் கண்ணிச்சு அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. பவுண்ட்ரி 6ஆ செக் பண்ணி கொடுப்பாங்க. 6 கொடுத்துருக்காங்க இங்கே அம்பேர். ஸ்லோயரை தெளிவாக கணிச்சிருக்காரு இங்கே பிரதீப். ஒன் பாலோட நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு பட்டுங்க. சூப்பர்வான கீப்பிங், சரியாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு. பின்னாடிங்க ஃபீல்டரே இல்லை. கண்டிப்பாக இந்த பால் ஸ்டாப் பண்ணலன்னா பவுண்ட்ரி போயிருக்கும். சூப்பர் கீப்பருங்க. Next one full toss ball நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் முன்னாடி வந்து பிடிச்சி பார்த்தாரு.
ஸோ கேட்சை பிடிக்கல அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஓவர்லேயே ஒரு 6 அடித்தா பேட்ஸ்மேன் உப்ளிக்கு லைஃப் கிடச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பால் வரன் போன பால் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் மறுகி போய் ஆட பார்த்தாரு. அகைன் டாட் பாலா விக்கெட்டானு பார்த்தா விக்கெட் கொடுத்துருக்காங்க. அகைன் நல்ல கீப்பிங் அப்படின்னு தான் சொல்லணும். துரிதமாக வேலை பார்த்துருக்காரு. குயிக்கராக பாலை புட்டிச்ச உடனே அடிச்சிருக்காருங்க. நல்ல வேகம். ஸோ அதன் காரணமாக இங்கே நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் வேந்தன் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. 5 ஓவருக்கு 55. ஆறாவது ஒரு பட நவாஸ் ஃபர்ஸ்ட் பால் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. செகண்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்துச்சு. இந்த முறை கீப்பரால் பிடிக்க முடியல. அடிச்சிருந்தாலும் விக்கெட்டாக மாறி இருக்கும். அகைன் வேகமாக தாங்க ட்ரை பண்ணி பார்த்தாரு. ரன் அவுட்டுக்கும் அந்த இடத்துல பட்டிருந்தாலுமே லைஃப் கிடச்சிருக்கும் உப்ளிக்கு. சாரி, உப்ளியோட விக்கெட்டுக்கு ஆனாக இருக்கும். லைஃப் கிடச்சிருக்கு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக இங்கே குரு பால் வந்த பக்கமாகவே திருப்பி விட்டுருக்காரு. அங்கே ஃபீல்டர் விரட்டி போய் அகைன் நல்ல ஸ்டாப். இதுக்கு முன்னாடி பவுண்டரியை ஸ்டாப் பண்ணி கொடுத்த ஃபீல்டர் ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் மறுகி போய் போட வச்சு அடிச்சிருக்காருங்க. ஸோ இந்த இடத்துல இருந்தால் அடிப்பேன் அப்படிங்கிற காரணத்தினால பவுலரை கன்ஃபியூஸ் பண்ணி ஒரு 6 அடிச்சிருக்காரு Uppili. Next one again மறுகி போயிருக்காரு. அதே இடம் கேட்சுக்கு ஃபீல்டரால் வர முடியாது, ரொம்ப பின்னாடி போயிருக்கு. பவுண்ட்ரியும் போயிருச்சுங்க. இங்கே கடைசி 2 பாலில் 10 ரன்னாக கொண்டு வந்திருக்காரு உப்புலி. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. எங்கேயோ போய் விழுந்திருக்கு. சூப்பர்வான 6. கடைசி 3 பாலில் 16 ரன்னை கொண்டு வந்திருக்காரு. ஸோ முதல் 3 பால் நல்லா போட்டிருந்த பவுலர் ஓவரில் அடுத்த 3 பாலில் இங்கே அடிச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும் பிரதீப். 6 ஓவருக்கு 68 அடிச்சிருக்காங்க DHONI 11s. ஏழாவது ஓவர் பட எங்கள் காளிதாஸ் ஸ்ட்ரைக்கில் குரு இருக்கார். உடச்சு போட்ட பால் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஆறான்னு பார்த்தா எஸ், ஆடியன்ஸால் தாங்க பிடிக்க முடிஞ்சுச்சு. ஸோ அக்ரெசிவாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும் இங்கே DHONI 11s.
உடைச்சு போட்ட.
நெக்ஸ்ட் ஒன் போன பால் ஒரு ஒயிட் பிகை இந்த ஸ்டம்பில் தட்டி விட்டு ஓடி இருக்காரு. அங்கே ஃபீல்டர் ரெடியாகவே நின்னாங்க. நல்லா ஸ்டாப். ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. இதுவும் தாண்டி போகும் அப்படின்னு நினைக்கிறேன். அனதர் ஒன் உப்புளி பேட்லேருந்து வர்ற ஆறான்னு பார்த்தா தாண்டி போய் தாங்க ட்ரை பண்ணியிருக்காரு. நல்ல எஃபர்ட்டுங்க அங்கே ஃபீல்டர்கிட்ட இருந்து. ஸோ லைனை தாண்டி வெளில போயிருக்காரு. நேருக்கு நேர் ஒரு ஆறையும் பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் பிரதீப். நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் பேட்டில் பட்டு வந்துச்சு. அங்கே பின்னாடி ஃபீல்டரால் போக முடியுமான்னு பார்த்தா பந்து பவுண்ட்ரி போயிடுச்சுங்க. பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் மறுக்கி போனார். இப்போ தாங்க அந்த ஃபீல்டரை தூக்கி இந்த பக்கம் வச்சாங்க. அந்த கேப்பில் அடிச்சிருக்காரு ஒரு பவுண்ட்ரி. ஸோ எங்கெல்லாம் ஃபீல்டர் இல்லையோ அங்கெல்லாம் பவுலரோட மைண்டை இங்கே மாற்றி போட வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்காரு பிரதீப். பிரதீப் என்ன பண்ணுறாருன்னா ஃபுல்லாக ஒயிட் கோட்டில் ஏறி போயிடுறாரு. ஸ்டெம்பு ஓப்பனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பவுலர் அவங்க நினச்ச ஒரு இடத்துல போடாமல் ஸ்டெம்பு அட்டாக் போயிடுறாங்க. அதை தெளிவாக அங்கே கனெக்ட் பண்ணிடுறாரு. அதை தான் இதுக்கு முன்னாடி உள்ள பாலில் பண்ணிக்கிருந்தார். அங்கே கீப்பர் பிடிக்கல, ரெண்டாக மாற்றுறாங்களான்னு பார்த்தா யங்ஸ்டர் விரட்டி வந்திருக்காரு பாலுக்கு. பர் ரன்னோட ஸ்டாப் ஆகியிருக்காங்க.
இந்த மாதிரி பேட்ஸ்மேன் கன்ஃபியூஸ் பண்ணும்போது நீங்கள் நினச்சிருப்பீங்க ஒரு இடத்துல தெளிவாக அந்த இடத்துல உங்களோட ஸ்ட்ராங்கஸ்ட் ஜோன் அதில் போட்டால் ஓகே அப்படிங்கிறத நீங்கள் அதையே ட்ரை பண்ணி பார்க்கலாம். பேட்ஸ்மேன் என்ன எதிர்பார்க்குறாங்களோ அந்த பால் போட்டு தப்பு பண்ணாமல். 7 ஓவருக்கு 91 அடிச்சிருக்காங்க டோனி மகிழன். லாஸ்ட் ஓவர் பட நவாஸ் உடச்சி போட்ட பால் அடிச்சிருக்காரு. 6 அடித்தா ஸ்பெஷல் ப்ரைஸ் இங்கே அனௌன்ஸ் பண்ணாங்க. 500 சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். அதையும் வாங்குவார் இங்கே பிரதீப். அனதர் ஒன் 6 பதிவு பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 97 ரன்னு கிட்ட பதிவு பண்ணியிருக்காங்க இங்கே டோனி 11s. போன பால் ஒரு வைடு போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் நல்ல ஸ்டாப், சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஃப்ளிக்கு மாதிரி அடிச்சிருக்காரு. லாங் ஆனில் ஃபீல்டர் அதே ஃபீல்டரை தேடி போயிருக்கு. பேக் டு பேக் 2 பாலில் 2 சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் மறுகி போய் அடிச்சிருக்காரு. சரியான ஹைட்டு போயிருக்கு. டிஸ்டன்ஸ் போயிருக்கான்னு பார்த்தா எஸ் தாண்டி போயிடுச்சுங்க. 6. அனதர் ஒன் 6 பதிவு பண்ணியிருக்காரு. இங்கே உப்புளி ஆன் ஃபயர் அப்படின்னு தான் சொல்லணும் இந்த மேட்ச்சில். நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்திருக்கு. ஃபாஸ்ட்டாக போகுது. பவுண்டரி போகுதான்னு பார்த்தா அந்த செடி தடுத்து போட்டுச்சு. அந்த ஃபீல்டரும் வந்திருக்காருங்க தெளிவாக ஃபாஸ்ட்டாக போயிருக்காரு. 2 ரன். ஃபஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் பால். டார்கெட்டை நிர்ணயிக்க போகிற பந்து ஹைட்டு போயிருக்கு. கேட்சுக்கு 3 ஃபீல்டர் 1 கூடியிருக்காங்க. கீப்பர் தெளிவாக கேட்சை பிடிச்சிருக்காருங்க. ஸோ இந்த கேட்சோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. ஒரு ஒத்தான இன்னிங்ஸுங்க. கெத்து மாதிரி ஒரு இன்னிங்ஸ் ஃபுல்லாக செம்ம காட்டு காட்டிட்டு கடைசி பாலில் விக்கெட்டை கொடுத்துருக்காரு இங்கே பிரதீப். ஏண்டா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் 119 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே DHONI 11s. 120 target fix பண்ணி கொடுத்துருக்காங்க கூத்தாடி வயலுக்காக. ஸோ மேட்ச்சு கண்டிப்பாக பரபரப்பாக போகும். ஏன்னா ஹோம் கிரவுண்டு இங்கே கூத்தாடி வயலுக்கு என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். 20 டார்கெட் அப்படிங்கிற ஓடி மேட்ச் பண்ணால் ஸ்ட்ரைக்கில் சச்சின், நான் ஸ்ட்ரைக்கில் பாண்டி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் நீர்பழனி கார்த்தி. ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் கண்ட்ரோல்டாக ஆனார். அங்கே பிங்கோ இருக்கார். நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காருங்க. ஒரு ரன்னோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க இந்த மேட்சை. ஓனிங் பேட்ஸ்மேனாக வந்த பாண்டி ஆன் ஸ்ட்ரைக் குயிக்கராக போட்டிருக்காரு. லோ கேப்டாகவும் போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட தேர்ட் ஒன் ஃபுல் டாஸ் பால். அங்கே ஃபீல்டர் உதயா இருக்கார். அதிகபட்ச சிங்கிளாக இருக்கும். நல்ல ஸ்டாப், ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் சூப்பராக அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் சுதன் இருக்காரு பின்னாடியே. கிராண்டர் டூ போக விடாமல் ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ஒரு run. Next one step out பண்ணி போனார். பேட்டில் பட்டு வந்துச்சு. நல்ல ஸ்டாப்பு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே கார்த்தி. லாஸ்ட் ஒன் மறுகி போய் அடித்தார். மிட் விக்கெட்டில் ஃபீல்டர் உதயா அகைன் ஒரு சிங்கிள். இதோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. வித்தவுட் பவுண்டரிஸில் முதல் ஓவரை நல்லா ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு இங்கே கார்த்தி. முதல் ஓவருக்கு 3. செகண்ட் ஓவர் படம் இங்கே பிங்கோ உடம்புல பட்டு வந்துச்சு. ஒரு ரன் ஓடிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், ஒரு ரன் அங்கே அடித்து பார்த்துருக்காருங்க. ஆனால் அடிக்கலை. பிங்கோ கையில் வச்சுட்டாரு. ஒரு ரன்.
Second one எடுத்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சா ஆறான்னு பார்த்தா நல்ல டேக்கன்னு சொல்லும்போது பிரதீப் பாலை பிடிக்கல. ஸோ அவருக்கு நிறைய லைஃப் கொடுத்துருக்காங்க ஃபஸ்ட் இன்னிங்ஸில், அதனால் விட்டுட்டாரா என்னன்னு தெரில. ஒரு ரன். போன பால் ஒரு single. Next one up to yorker எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. பிங்கோ டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. பேக் டு பேக் 2 வைடு போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் உதயா சிங்கிள். ரெண்டாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர் மறிச்சு அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கேட்சை பிடிக்கிறாருன்னு சொல்லும்போது குரு விட்டுட்டாரு. பவுண்ட்ரி. இந்த பவுண்டரியோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. ஓவருக்கு 14. தேர்ட் ஓவர் போட எங்கள் சுதன். ஃபர்ஸ்ட் பால் ஒரு ஒய்டு போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீபால் உடம்புல பட்டிருக்கு. Dot ball. Second one step out பண்ணி போனார். டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு. பேக் டு பேக் முதல் 2 பாலில் 2 dot ball. Next one again ஒரு ஸ்லோயர் எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் Sudhan. Next one step out பண்ணி போய் பால் வந்த பக்கமாக ஆடி இருக்காரு. அங்கே பிங்கோ இருக்காரு ஃபீல்டர். கேப்பை சரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் பந்தை பிடிச்சி சரி பண்ண வந்திருக்காரு. ஒரு run. Next one up to yorker எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காருங்க. அங்கே டீமோட கேப்டன் கார்த்திக் கையில் போயிருக்கு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. Another one dot ball from Sudhan. Next one சூப்பராக போட்டிருக்காரு. அனதர் ஒன் திருகல் பந்து. டாட் பாலோட மூணாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. 3 ஓவருக்கு 16 அடிச்சிருக்காங்க கூத்தாடிவயல்.
16.
ஃபோர்த் ஓவர் பட கலைஞன். சூப்பரான இடங்க, தெளிவாக போட்டிருக்காரு. ஒழுகோட்டை உரசி போட்டிருக்காரு. டாட் பால். போன பால் ஒரு ஒயிட். செகண்ட் ஒன் ரீ பால் நேருக்கு நேர் எடுத்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஆறா கேட்சான்னு பார்த்தா லயனில் வச்சு பிடிச்சிருக்காங்க.
சிறப்பான ஒரு தடுப்பு பணி.
முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே கூத்தாடிவேல். நெக்ஸ்ட் ஒன் தரையோட தரையாக போயிருக்குங்க. அதிகபட்சம் சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா ஐயோ சேஃபாக பால் குத்தி ஃபேஸில் அடிச்சிருச்சு. ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் சூப்பரான இடங்க, தெளிவாக போட்டிருக்காரு. அகைன் ஒரு dot ball.
1000 ரூபாய் கொடுக்குறாங்க.
Next one support பண்ணி போய் சூப்பராக அடிச்சிருக்காரு. அங்கே கவர்ஸில் பிங்கோ கேட்சை விட்டுட்டாருங்க. ஸோ கமிட்டியில் இருந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, கலைஞன் இந்த பாலில் விக்கெட்டை எடுத்தால் 1000 ரூபா சொல்லியிருந்தாங்க. பிங்கோ கேட்சை விட்டு மேட்ச் ரிசல்ட்டு சேஞ்ச் ஆகுதோ இல்லையோ, ஆனால் இங்கே இவருக்கு ஒரு 1000 ரூபா மிஸ் ஆயிடுச்சுங்க. அது மற்ற கமிட்டி மாதிரிலாம் இல்லைங்க. கமிட்டி அனௌன்ஸ் பண்ணால் கண்டிப்பாக கொடுத்துட்றாங்க மேட்ச்சு முடிஞ்ச உடனே. ஸோ வருத்தப்படுவார் கலைஞன். நெக்ஸ்ட் ஒன் அகைன் எடுத்து அடிச்சிருக்காரு. கேட்சான்னு பார்த்தா விட்டு பிடிக்க பார்த்தாரு இன்ஃபன்ட். நல்ல ஸ்டாப். ஒரு ரன்.
ஆமா, 4
லாஸ்ட் பாலில் பவுண்ட்ரி கொடுத்துருக்காங்க லைன் அம்பேர் செக் பண்ணி. ஸோ லைனுக்கு வெளியில் போய் சேஃபாக பிடிச்சிருக்காரு. 23. ஃபிஃப்த் ஓவரோட ஃபஸ்ட்டு பாலில் விக்கெட்டு முறையில் பாண்டி அவரோட விக்கெட்டை இங்கே பறி போயிருக்கு. செகண்ட் ஒன் ரீ பால் ஸ்டம்புக்கு க்ளோஸாக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு உதயா. தேர்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் எடுத்து அடிச்ச பால் அங்கே இன்ஃபண்ட் கையில் போகுதான்னு பார்த்தா கலைஞர் முன்னாடி போய் இன்ஃபண்ட் தான் பின்னாடி இருந்து பிடிச்சாரு.
மற்றும்
ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு ஸ்லோயர் பிடிச்சிட்டாருங்க ஃபஸ்ட் அட்டம்ல ஒரு ரன். வரிசையாக எங்கள் ஃபீல்ட் மிஸ்டேக் பண்ணிக்கிருக்காங்க. வேந்தன் அப்படியே நிற்கிறாங்க, என்ன சொல்கிறது ஏது அப்படிங்கிறதே தெரியாதங்கிற மாதிரி. அங்கே பிங்கோ பாலை பிடிக்கிறாரா? பிடிச்சிட்டாரு. இந்த முறை கீப்பர் ரெண்டுக்கு அடிக்க ட்ரை பண்ணி பார்த்துருக்காரு, அடிச்சிட்டாரு. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் அப்படி ஏக்கராகவும் வந்து விழுந்துச்சு. அங்கே கலைஞன் கையில் போயிருக்கு. அதிகபட்ச சிங்கிளாக இருக்கும். ஃபஸ்ட் அட்டமில் எடுத்துட்டா அதான் நடந்திருக்கு. ஒரு ரன். 5 ஓவருக்கு 28. ஆறாவது ஓவர் போட அந்த டீமோட கேப்டன் கார்த்தி அண்ணன் வந்திருக்காரு.
2 விக்கெட்டுகளை இழந்து 28 ஓட்டங்களை பெற்றிருக்கிறார்கள் கூத்தாடிவயல் அணியினர்.
ஸோ ஃபுல்லாக ஒயிட் கோர்ட்டில் போய் நிற்கிறாருங்க இங்கே பவுலர், சாரி பேட்ஸ்மேன். ஒய்டா ரன் அவுட்டாக மாற்றுறாங்களான்னு பார்த்தா டேரக்டாகவே அடிச்சிட்டாருங்க இங்கே கார்த்தி. ஒய்டு போயிருந்தாலும் ஃபர்ஸ்ட் பால் ரன் அவுட்டில் விக்கெட் பறி போயிருக்கு. போன பாலும் ஒரு ஒய்டு போயிருக்கு. பேக் டு பேக் 2 ஒயிட். ஃபுல் டாஸ் பால் எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே சான்ஸ் பார் 6 குளத்துக்குள்ளே போய் விழுந்துருக்குங்க.
6 ஓட்டங்கள்.
சூப்பரான ஒரு 6 எடுத்து அடிச்சிருக்காரு ஃபுல் டாஸ் பாலை. போன பாலும் ஒரு
ஒயிடு போயிருக்கு. பேக் டு பேக் ரெண்டு. Full
second one ஸ்டம்புக்கு க்ளோஸாக வந்து கொஞ்சம் தாங்க ஸ்டம்பை தட்டிட்டு வந்திருக்கோம். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நல்லா comeback from Karthi. Third one again எடுத்து அடிச்சிருக்காரு. இந்த ஓவரில் வர்ற ரெண்டாவது ஆறான்னு பார்த்தா எஸ் தாண்டி இருக்குங்க. அனதர் ஒன் 6 பதிவு பண்ணியிருக்காரு. முதல் 3 பால்ல 2 சிக்ஸ் அடிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. அனதர் ஒன் 6. ஸோ அந்த பக்கம் உப்புலி எப்படி மேட்சை ரெஸ்பான்சிபிளாக எடுத்தாரோ அந்த மாதிரி இங்கே அடிச்சுக்கிட்டு இருக்காரு சுகு.
First one support பண்ணி போய்
நெக்ஸ்ட் ஒன் அகைன் அடிச்சிருக்காரு. இந்த ஓவரில் வர்ற நாலாவது 6. ஸோ ரிசல்ட் என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் உங்கள் டீம்மேட்ஸ் அடிக்கிறத அங்கே சேர பண்ணிக்கிட்டு இருக்காங்க கூத்தாடிவயல் பிளேயர்ஸ். நாலாவது 6 அடிச்சிருக்காரு இந்த ஓவரில். லாஸ்ட் ஒன் 5 6 அடிக்கிறாரான்னு பார்த்தா லோ கெப்டாக போயிருக்கு. அங்கே குரு இருக்காரு. ஒரு ரன். இந்த ஒரு ரன்னோட ஆறாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. ஓவருக்கு 54. ஏழாவது ஓவர் பட எங்கள் உதயா
54 ஓட்டங்களை பெற்றிருக்கிறார்கள்.
ஃபர்ஸ்ட் பாலே எடுத்து அடிச்சிருக்காரு. அகைன் ஒரு 6. அஞ்சாவது 6 பதிவு பண்ணியிருக்காரு இங்கே சுகு. ஸோ பார்க்கலாம் மேட்சை கடைசி வரைக்கும் எடுத்துகிட்டு போகிறாரா, க்ளோஸாக எடுத்துகிட்டு போகிறாரா அப்படிங்கிறத பார்க்கலாம்.
First ball.
Next one full toss ball another one ஆறா கேட்சான்னு பார்த்தா கேட்சை மிஸ் பண்ணிட்டாரு அங்கே கலைஞன். ஸோ 5 6 அடித்த பேட்ஸ்மேனுக்கு லைஃப் கிடச்சிருக்கு. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் குயிக்காக டெலிவரி சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு உதயா. நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு ஸ்லோயர் டாட் பால். ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. பேக் டு பேக் 2 ஸ்லோயர், ரெண்டுமே டாட் பாலாக தான் மாறி இருக்கு. நெக்ஸ்ட் ஒன் காலுக்குள்ளே பூந்து வந்துச்சு, நல்ல வேகம் இந்த முறை. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு உதயா. இந்த டாட் பாலோட ஏழாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. 7 ஓவருக்கு 62. இந்த மேட்சோட லாஸ்ட் ஓவர் போட வேந்தன் ஒரு மேஜிக்கல் டெலிவரி, பேட்ஸ்மேனை எக்ஸ்பெக்ட் பண்ணல, டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. பாலோட செகண்ட் ஒன் அகைன் திருகல் பந்து டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. முதல் 2 பந்தில் எந்த ரன்னையும் விட்டு கொடுக்காம நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. தேர்ட் ஒன் திருகல் பந்து கன்சியூட்டியாக மூணாவது டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு வேந்தன். ஃபோர்த் ஒன் பால் தட்டி விட்டுருக்காரு. கிராண்டட் 2 போயிருமா? Yes, granted 2. Fifth one திருகல் பந்து பின்னாடி வந்திருக்கு. பவுண்ட்ரி போகுதான்னு பார்த்தா பால் ஸ்டாப் ஆயிடுச்சு. ஒரு ரன் ஓட்டாங்க. லாஸ்ட் ஒன் மோர் பால் தரையோட தரையாக தாங்க போயிருக்கு. இந்த டாட் பாலோட இந்த மேட்ச்சில் ஜெயிச்சு மூணாவது அணியாக ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க DHONI 11s.